திரு புதுமைப்பித்தன் அவர்களின் சிறுகதை நம்பிக்கை. எனக்கு இந்த வெற்றிலை பழக்கம் இருக்கிறதே, அது ஒரு பெரிய தொந்தரவு. வாய் நிறைய ஒரு ரூபாய் எடை புகையிலையை வாயில் அடைத்தால் தாகம் எடுக்காமல் என்ன செய்யும்? கண்ட இடத்தில் அசந்தர்ப்பமான இடத்திலெல்லாம் இந்த தொந்தரவுதான். காபி கலர் குடித்தால் தாகம் தீரக்கூடிய நாசூக்கு பேர்வழி இல்லை நான். அன்று நானும் என் நண்பரும் தெருவில் சுற்றி கொண்டிருந்தோம். அவர் வெற்றிலை போடுங்களேன் என்றார். இதற்கு உபகாரம் வேறு வேண்டியிருக்கிறது. போட்டாய்விட்டது. அதன் உற்சாகத்தில் கொஞ்ச நேரம் நடு தெருவில் போகிறவர்கள் வருகிறவர்கள் திரும்பி பார்க்கும்படியான சல்லாபம். பிறகு கேட்பானேன், தெரிந்ததுதான். அந்த வெற்றிலை கடைக்காரனுக்கு என்னை போன்ற பழைய ஏட்டு பிரதிகள் வரும் என்று தெரியுமா? நண்பர் எனக்கு ஜலவசதிக்காக அவருக்கு தெரிந்த ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றார். ஏனென்றால் தன் மதிப்பை விட்டு கொடுக்காமல் நடக்க வேண்டும் என்ற சுத்த ஹம்பக் பேர்வழி நான். அந்த ஜோரில் தண்ணீர் பிரச்சனை ஒருவாறு முடிந்தது. எனது நண்பர் ஒரு அபூர்வ பேர்வழி. அவர் மேல் எப்பொழுதும் பொறாமை அதிகம். சமூகத்தின் எந்த படிக்கட்டில் இருப்பவனும் அவரிடம் வெகு லேசாக தனது உள்ளத்தை திறந்து விடுவான். அது மட்டுமன்று, இந்த குழந்தைகள்தான் அவரிடம் என்ன வசீகர சக்தியோ. அந்த ஹோட்டலில் ஒரு குழந்தை, அந்த ஹோட்டல் சொந்தக்காரனுடையது. பார்த்தால் அதை முத்தமிட வேண்டுமென்று தோன்றாதவன் மரக்கட்டை. குழந்தை அவரை பார்த்துவிட்டது. அவ்வளவுதான், ஏகரகளை. ஓடிவா ஓடிவா, ஒன்று ரெண்டு மூணு. குழந்தை ஒரே பாய்ச்சலில் அவர் ஏந்திய கையில் விழுந்தது. ஒவ்வொரு படியிலும் உருண்டு விடாமல் இருக்க வேண்டுமே என்று மெதுவாக காலை வைத்து தடவும் அந்த குழந்தை. என்ன நம்பிக்கை! இவ்வளவும் வாசல் படியில். இந்த கூத்துக்களையெல்லாம் முன்னே வெளியில் வந்த நான் கவனித்து கொண்டு தத்துவம் பண்ணி கொண்டிருந்தேன். உற்சாகம் அவருக்கு ஜாஸ்தியோ அந்த குழந்தைக்கோ, எனக்கு பெருமை ஒன்றுதான் மிச்சம். நான் சொல்லும் நேரம் சாயங்காலம். சாயங்காலம் என்று மரியாதையாகத்தான் கூறுகிறேன். பட்டணத்தில் மின்சார கோரமும் அதனுடன் குழம்பும் இரைச்சலும் என் மனதில். எனது கண்கள் தெருப்பக்கம் அகஸ்மாத்தாக திரும்பின. அங்கே ஒரு ரிக்ஷாவில் ஒரு கனவான். எல்லா விஷயத்திலும் பர்சிலிருந்து சில்லறையை எண்ணிக்கொண்டிருந்தார். வண்டி நிறுத்திவிடப்பட்டிருந்தது. பக்கத்தில் ஒரு பிச்சைக்காரி. வாலிபம், வாலிபத்தின் களை, அழுக்கு பிடித்த வெள்ளாடை, முக்காடு தலையை மறைத்தது, முகத்தை மறைக்கவில்லை. கனவான் பக்கம் கையை நீட்டிய வண்ணம் அசையாது நின்றிருந்தாள். சில சமயம் வார்த்தைகள் அவள் வாயிலிருந்து வெளிவந்தன. அது என்னவோ இரைச்சலில் கேட்கவில்லை. அவள் இடையில் ஒரு குழந்தை, சிறியது, நான்கைந்து மாதம். துயரத்தின் சிற்றூரு தாயிடம் பால் குடித்த வண்ணம் இருந்தது. மூடிய கண்கள் ஏறக்குறைய உயிரற்றது மாதிரிதான். சிற்சில சமயம் அதன் தாய் தன்னையும் அறியாமல் அதை இறுக அணைத்து கொண்டாள். அதன் மீது அவ்வளவு பாசமோ, கைதான் வலிக்கிறதோ.
அந்த தாயின் முகத்தில் என்ன துயரம், என்ன சோர்வு, அதிலே பசி என்று எழுதிய மாதிரி கலங்கிய கண்கள், நம்பிக்கை இழந்த கண்கள். அந்த கை கனவானை நோக்கி நீட்டியது சற்றாவது விலகவில்லை. என்ன நம்பிக்கை! அவளை காணவும் மற்றதை மறந்தேன். அவளுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று என் உள்ளம் தூண்டியது. ஆனால் சென்னையிலே தர்ம சிந்தனை ஒரு போகவஸ்து. அதை என்னை போன்றவர்கள் எளிதில் அனுபவித்துவிட முடியாது. நானும் யார்? அவளை விட ஒரு படி மேல். எனது முகம் வாழ்க்கையின் அலைமேல் சற்று உயர தள்ளி இருக்கிறது. அதற்கென்ன இப்போது? அந்த ரகளை இவளை ஓட்டல் பக்கம் திரும்பச் செய்தது. திரும்பியவள் அப்படியே மெய்மறந்து நின்றவள் போல், தெய்வத்தை லட்சியத்தை கண் எதிரில் கண்டவள் போல் அவற்றை கண்களில் ஒரு பிரமிப்பு. பிறகு அந்த சோர்வும் சோகமும் நிலவிய கண்களிலிருந்து, துயரம் தேங்கிய அதரங்களிலிருந்து மேகத்தின் பின் ஒளிந்து சந்திரன் வெளிவந்த மாதிரி ஒரு புன்சிரிப்பு. அவள் கரங்கள் அவளை அறியாமலே பால் சுவைத்து கொண்டிருக்கும் குழந்தையை அணைத்துக் கொள்கின்றன. ஒரு நிமிஷம்தான். மறுபடியும் அவள் முகத்தில் வாழ்க்கையின் மேகம் கவிந்தது. அந்த கனவானை நோக்கி ஏதோ கூறினாள். அவரோ அவரும் அந்த குழந்தையின் விளையாட்டில் கண்களை திறந்தபடி ஈடுபட்டிருக்கிறார். பை மாத்திரம் கைக்குள் பலமாக இறுக பிடிபட்டிருக்கிறது. அந்த தாயும் குழந்தையும், அவள் நீட்டிய கை, அதற்குத்தான் என்ன நம்பிக்கை? அந்த கண்கள் ஒளியிழந்து இருக்கின்றன. அதில் என்ன நம்பிக்கை? சோர்வினாலா? வேறு கதி இல்லாமலா? இருந்தாலும் நம்பிக்கைதானே. அந்த பிரமையாவது இல்லாவிட்டால் வாழ்க்கையில் பிடித்து கொள்ள வேறு என்ன இருக்கிறது? ஓடிவா ஓடிவா, ஒன்று ரெண்டு மூணு. குழந்தையின் களங்கமற்ற வெள்ளிக்கிண்ண துணி போன்ற சிரிப்பு, ஒரே பாய்ச்சல். அவர் மீது என்ன நம்பிக்கை? இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டு மணிக்கொடி இதழில் திரு புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதியது. இந்த கதையின் உள்ளிருக்கும் யதார்த்தத்தை, உளவியலை சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.